தோல்வியினுடைய அடையாளம் தயக்கம், வெற்றியினுடைய அடையாளம் துணிச்சல். எனவே துணிந்தவர் தோற்றதில்லை, துணிஞ்சு நின்றவர் ஒருபொழுதும் தோற்று போனதில்லை. துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. தயங்கி நிற்பவர் ஒருபொழுதும் வெற்றி பெற மாட்டார். எனவே துணிச்சலாக இருங்க. தூய ஆவியானவரிடமிருந்து பெறுவதுதான் இந்த துணிச்சல். பிரியமான இறைவுறவுகளை, இந்த துணிச்சல் நமக்குள்ளே இருக்கிற பொழுது எந்த பயங்களையும் வென்று இருக்கலாம். உலகத்துல பல வேளைகளை நாம் முன்னேறாமல் இருப்பது காரணம் பயம்தான். வாழ்க்கை பார்த்து பயம், மனுஷங்களை பார்த்து பயம், பணத்தை பார்த்து பயம், வேலைகளை பார்த்து பயம், உங்களுக்கு மேல இருக்கிறவங்களை பார்த்து பயம். எனவே இந்த பயங்களை வென்றெடுக்க வேண்டும் என்றால் இந்த கிஃப்ட் ஆண்டவரிடந்து பெறுகிற அந்த ஆசீர்வாதம், ஆவியானவரிடந்து பெறுகிற துணிவு. துணிந்தவர் தோற்றதில்லை. நீ துணிந்து நின்றால் வெற்றி பெறலாம், எல்லா பயங்களையும் தாண்டி வரலாம், நீ எதையுமே தகர்த்தெறிந்து வரலாம், வாழ்க்கையில முன்னாடி நிற்கலாம். பிரியமான இறை உறவுகளை, துணிச்சல் இல்லாமல் தான் யோசிச்சு பாருங்க. நீங்கள் நிறைய இடங்களில் எங்கெல்லாம் தோற்று போனீர்களோ, நிறைய இடங்களில் எங்கெல்லாம் பின்தங்கி இருந்திருக்கிறீர்களோ, அங்கெல்லாம் இந்த துணிவு இல்லாமல் இருக்கும். பெரும்பாலும் பெரும்பாலும் துணிச்சலானது வாழ்க்கை இல்லாம இருக்கும். உதாரணம் தருகிறேன். இயேசு அவரை கைது செய்கிறார்கள் என்ற உடனே விட்டு ஓடியவர்கள் தான் சீடர்கள். இயேசுவை பிடிச்சிட்டு போய் ஜெயில போட போறாங்க, நம்மையும் ஜெயில அடைக்க போறாங்க, பயந்து ஓடினார்கள். இயேசுவை பார்த்து என்னை அவருக்கு தெரியாது என்று மறுதளித்தவர் தான் பேதுரு. அவர் எனக்கு தெரியவே தெரியாது என்றார். ஆனால் இவர்கள் பிறகு ஆவியானவரை பெற்ற பிறகு, ஆண்டவரில் உறுதியா இருந்த பிறகு அரசர்களிடம் தைரியமாய் பேசுகிறார்கள். பேதுருவும் சீடர்களும் அரசரை சேலஞ்ச் பண்றாங்க, தைரியம் என்று பேசுகிறார்கள். ஆனால் இந்த அரசுக்கு பயந்தான் இவர்கள் ஓடினார்கள். ஒரு காலத்துல அவர்கள் பயந்துதான் ஆண்டவர் இயேசுவை மறுதளித்தார் பேதுரு. ஆனால் ஆவியின் வல்லமை பெற்ற உடனே அது துணிச்சல் வருது. அது துணிச்சல் பெற்ற உடனே தைரியமாக துணிந்திருந்து அவையிலே பேசுகிறார்களே, அரசன் முன்பாக பேசுகிறார்களே, காரணம் துணிச்சல். அந்த ஆண்டவரிடம் பெறுகிற இந்த ஆவியினுடைய ஆசீர்வாதமா இருக்கிற துணிச்சல் நம்மிடம் வருகிற பொழுது, இந்த துணிச்சல் நம்மளிடம் நிறைவா இருக்கிற பொழுது வாழ்க்கையை நம்ம நிறைவாய் வென்றெடுக்கலாம். பிரியமான இறை உறவுகளை, துணிச்சல் நம்ம வலிகளோடு இருக்கிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது அது துணிச்சல் வரும். நம்ம கஷ்டங்களோடு இருக்கிற பொழுது, வெற்றி பெறல, வாழ்க்கையில இன்னும் ஜெயிக்கல, இன்னும் பணம் வரல, இன்னும் நீங்க கஷ்டத்துல இருக்கிறீங்க, வீடு கட்ட முடியல, வீட்டுல கடன் சுமையை தாண்டி வர முடியல, வீட்டுல சமாதானம் இல்ல, ஒரு அந்த நேரத்துல நம்ம ஜெபிக்கிற பொழுது ஆசீர்வாதம் பிறக்கும். இறை வார்த்தை தர பாருங்க, சான்றாக இறை வார்த்தை ஒன்று கொரிந்தியர் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வார்த்தை, பைபிள் இருந்தா எடுத்து வாசிங்க. ஒன்று இருபத்தி ஏழு, கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த என்னவெல்லாம் ஏமாத்தி உலகம் போயிட்டு இருக்கோ, எப்படியெல்லாம் உலகத்துல அக்கிரமங்கள் நடக்கிறதோ, எப்படியெல்லாம் உலகத்துல அநியாயங்கள் நடக்கிறதோ, அவற்றையெல்லாம் வெட்கப்படுத்த கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை, எதெல்லாம் மடமையின் உலகம் பார்க்கிறதோ, இவெல்லாம் ஜெயிக்கவே மாட்டான்னு நினைக்கிறதோ, இவன் குடும்பம்லாம் அவ்வளவுதான் என்று நினைத்ததோ, நமக்கே ஒரு சிந்தனை வந்துடும், அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருமா, நம்ம இப்படியே முடித்து விடுவோமா என்ற கேள்வியெல்லாம் நமக்கே கூட எழலாம். ஆண்டவர் சொல்றாரு, எது எல்லாம் மடமையா இருக்கிறதோ உலக பார்வையில, எதெல்லாம் இந்த உலகம் மடமை என்று சொன்னதோ, உலகம் மடமை என கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த, எதெல்லாம் மடமைன்னு உலகம் சொன்னார்களோ, இவெல்லாம் அவ்வளவுதான், இவெல்லாம் அவ்வளவுதான், இந்த குடும்பம் அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சது என்று சொன்னார்களோ, ஆண்டவர் அவர்களை தேர்ந்தெடுக்கிறாராம். அப்ப நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது வலியோடு, கஷ்டத்தோடு, கடன் சுமைகளோடு, உடல் பலவீனத்தோடு நம்ம ஜெபிக்கிற பொழுது பிளஸ்ஸிங் ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். அவர்களை வெட்கப்படுத்த ஆண்டவர் தேர்ந்தெடுத்து இந்த பலவீனங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். இந்த உலகம் மடமை என்று நினைத்ததை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து இந்த உலகத்தை மடமையாக்குகிறார். நீ அநியாயத்தால் தானே வெற்றி பெற்றாய், எதெல்லாம் நீ அநியாயம் செய்து தோற்கடித்தாயோ அதை நான் கையில் எடுத்து அவன் மூலமாக உன்னை வெட்கப்படுத்துகிறேன், உனக்கு முன்பாக அவர்களை நிற்க வைக்கிறேன். உங்க எதிரி முன்பாக நீங்க தலை நிமிர்ந்து நிற்பீங்க. நம்பிக்கையோடு கேளுங்க. உங்க கஷ்டங்கள் முன்பாக எங்கே எந்த சூழ்நிலையில கஷ்டப்பட்டீங்களோ, எந்த சூழ்நிலையில அவமானத்தோடு இருந்தீங்களோ, அவர்கள் முன்பாக ஆண்டவர் உன்னை மகிமையோடு நிற்க வைப்பார். ஜெபத்துல வைக்கணும், ஜெபத்துல ஒப்பு கொடுக்கணும், தாழ்ச்சியோடு ஜெபிக்கணும், நம்ம தாழ்ச்சியோடு வாழணும். சில நாள் வலிகளை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளணும். அதையே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நன்றின்னு சொல்லணும், ஆராதிக்கிறேன் என்று சொல்லணும். ஏனென்றால் நீ வலியோடு இருக்கிறாயா, நோயாளிக்கே மருத்துவர் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் பாவிகளே அழைக்க வந்தேன்னு சொல்லியிருக்கிறார். வலியோடு இருப்பவருக்கு நான் மருந்தாய் வருகிறேன் என்பதுதான் அவர் சொல்லுகிற செய்தி. எனவே அன்பர்களே, செவியுங்கள், ஆசீர்வாதமாய் மாறுவோம். ஓடிய சீடர்கள் தான் துணிந்து நின்றார்கள். இயேசுவை விட்டு விலகி ஓடிய சீடர்கள் தான் திருச்சபை தூணாய் மாறி இருக்கிறார்கள். நீ வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கிறாயா, ஓரங்கட்டுப்பட்டு கொண்டே இருக்கிறாயா, தனிமையில இருக்கிறாயா, நீ தான் பிளஸ்ஸிங்கா இருப்ப, நீங்க தான் ஆசீர்வாதமா இருப்பீங்க, நீங்க தான் வல்லமையை பார்ப்பீங்க. அதற்கு ஒப்பு கொடுச்சுவீங்க. அவரில தோல் வலிகள் இருக்கு, பணம் இல்லை, ஆனா கடவுள் இருக்கிறார். குடும்பத்துல சமாதானம் இல்லை, நானா நான் ஆண்டவரோட தான் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நினைச்ச இடத்துல நான் இல்லை, ஆனால் ஆண்டவர் என்னோடு இருந்து கொண்டே இருக்கிறார். அவரை பிடிங்க, நீங்க நினைத்ததை விட ஆசீர்வாதங்களை பார்ப்பீங்க. செபிப்போம். அப்பா நன்றி.
வல்லவரே, நல்லவரே, நன்றி. உன்னை உயர்த்துவேன் என்ற செய்தி, உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற செய்தி, உன்னை நிலைநிறுத்துவேன் என்ற செய்தி, நான் உனக்காக இருக்கிறேன் என்ற செய்திக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருடைய வேதனைகள், வலிகள், கஷ்டங்கள், கவலைகள், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், மனதில் உள்ள பிரச்சனைகள், உடல் பலவீனங்கள் ஒவ்வொன்றையும் ஒப்புக் கொடுக்கிறேன். எங்கெல்லாம் வலிகள் இருக்கிறது அப்பா, நீங்க ஆசீர்வாதமா மாற்றுங்க. என்னெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள், கமெண்ட்ல என்னெல்லாம் அனுப்புறாங்களோ ஒவ்வொன்றையும் உங்க பாதத்தில் வைக்கிறேன். நீங்க வெற்றியா மாற்றுங்க. நீங்க ஆசீர்வதிங்க அப்பா, நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் பெயரால் நல்லது நடக்கும். ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் பெயர்ல சாட்சியமா நிற்பீங்க. ஆண்டவர் பெயர்ல தைரியமா இருங்க, துணிச்சலோடு இருங்க. அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு தருகிறார். இயேசுவின் பெயரால் சொல்லுகிற நம்பிக்கையோடு கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் நமக்கு துணிச்சலை தருகிறார். மகிழ்ச்சியாய், வெற்றியாய், ஆசீர்வாதமா இருப்பீங்க. God bless you. உங்க தேவைகளெல்லாம் தொடர்ந்து எனக்கு கமெண்ட் மூலமா அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து செபிக்கிறேன். Take care. செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.